அனைவருக்கும் அடியேனின் வணக்கம். ராமானுஜர் வரலாறின் அடுத்த பதிவை காண்போம். திருக்கச்சி நம்பிகள் காஞ்சிபுரத்தில் உள்ள தேவராஜ பெருமாளிடம் நேரடியாக பேசக்கூடிய சிறப்பு மிக்கவர். அது அங்குள்ள அனைவருக்கும் தெரியும். தங்கள் வீட்டில் தங்கி இளைப்பாறிக் கொண்டிருந்த திருக்கச்சி நம்பிகளிடம் சோமயாஜுலு தம்பிகள் தம்பதிகள் தங்களுடைய பிள்ளையில்லா குறையை கூறி அதனை தீர்த்து வைக்கும்படி வரதராஜ பெருமாள் எனப்படும் தேவராஜ பெருமாளிடம் கேட்டு வரும்படி கூறினார்கள். அவர்களுடைய அன்பான கோரிக்கையை ஏற்று ஏற்றுக்கொண்ட திருக்கச்சி நம்பிகள் தேவராஜ பெருமாளிடம் சோமயாஜுலு குடும்பத்தின் குறையை கூறினார். அப்போது திருக்கச்சி நம்பிகளிடம் தேவராஜ பெருமாள், அன்பு மிக்கவனே, சோமயாஜுலு தம்பி தம்பதிகளை திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி கோயிலுக்கு செல்லும்படியும் அங்கு புத்திர காமேஷ்டி யாகம் செய்யும்படியும் கூறினார். அவ்வாறு அவர்கள் அந்த யாகம் செய்யும் போது பகவானாகிய தானே ஆதிசேஷனின் வடிவமாக அவதரிப்பதாகவும் திருவாய் மலர்ந்தருளினார். பகவானின் திருவருளை எண்ணி மகிழ்ந்த திருக்கச்சிகள் அவரை வணங்கினார். பின்னர் காஞ்சிபுரத்தில் இருந்து புறப்பட்டு ஸ்ரீபெரும்புதூர் வந்தடைந்தார். அங்கு சோமயாஜுலு தம்பதிகளிடம் பகவான் கூறியதை அவர் எடுத்துரைத்தார். அவர் கூறியதை கேட்டு அந்த தம்பதிகள் அளவில்லா ஆனந்தம் அடைந்தனர். அவர்கள் திருவல்லிக்கேணிக்கு புறப்பட்டு சென்று பார்த்தசாரதி பெருமாளை மனமுருகி வழிபட்டனர். அங்கு புத்திர காமேஷ்டி யாகத்தையும் செய்தார்கள். அவர்களின் விண்ணப்பத்தை பகவானிடம் தெரிவித்துவிட்டு ஸ்ரீபெரும்புதூருக்கு மன நிறைவுடன் திரும்பி வந்தார்கள். அவர்களுக்கு ஓராண்டு கழித்து வைணவ குலத்தின் சூரியனான இராமானுஜர் திரு அவதாரம் செய்தார். பிங்கள ஆண்டு சித்திரை திங்கள் பதிமூன்றாம் நாள் வியாழக்கிழமை சுக்கிலபட்சம் பஞ்சமி திதி திருவாதிரை நட்சத்திரம் கூடிய சுபதினத்தில் கர்க்கடக லக்னத்தில், அதாவது கிபி நான்கு நான்கு ஆயிரத்தி பதினேழு என்பர், ஆசூரி கேசவ சோமயாஜலுக்கும் காந்திமதி அம்மை என பெயர் கொண்ட ஸ்ரீ பூமி பிராட்டிக்கும் திருமகனாக ஸ்ரீ ராமானுஜர் திரு அவதாரம் செய்தார். தங்களுக்கு அவதரித்த தெய்வ குழந்தையை கண்டு சோமயாஜலுவும் காந்திமதியும் உள்ளம் மகிழ்ந்தனர். தங்களுக்கு குழந்தை வரம் அளித்த பார்த்தசாரதி பெருமாளையும் அங்கு செல்ல வழிகாட்டிய திருக்கச்சி நம்பிகளின் அருள் உள்ளத்தையும் நன்றியுடன் போற்றினார்கள்.
திருவல்லிக்கேணி பகவானின் திருவருள் பெற்றதால் அவனைப் போலவே அருள் ஒளி வீசக்கூடிய தங்கள் மகனைக் கண்டு மகிழ்ந்தனர். அந்த தெய்வ குழந்தையைக் கண்டு அவன் பகவானின் வடிவம் என்றனர் சிலர். ஆதிசேஷனின் அவதாரம் என்று கொண்டாடினார்கள் வேறு சிலர். மற்றும் சிலர் அவனை பஞ்சாயுதங்களின் வடிவமாகவே எண்ணி மகிழ்ந்தனர். விஸ்வக்சேனரின் வடிவம் என்றும் அவனை ஆச்சரியத்துடன் பாராட்டியவர்களும் உண்டு. இவ்வாறு அவனை எண்ணி வழிபட்டவர்களும் உண்டு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.